மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நாலாவது மாநில மாநாடு விழுப்புரத்துல கடந்த மூன்று நாட்களா முடிஞ்சு தற்போதுதாங்க நிறைவடையுது. இந்த மாநாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. எதிர்கால திட்டம் தொடர்பாக ஆலோசனைகள், புதிய நிர்வாகிகள் தேர்வு என கடந்த மூன்று நாட்களா பல்வேறு செக்ஷன்ல முடிஞ்சு இப்பதான் முடிஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாநாட்டிலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இந்த மாநாட்டுல பங்கேற்பாங்க. மொத்தம் தமிழ்நாட்டில இருந்து மொத்தம் எண்பது பேர் கொண்ட மாநில குழு உறுப்பினர்கள் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இந்த எண்பது பேர் சேர்ந்துதான் தற்போது புதிய மாநில செயலாளரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதன்படி தற்போது பணி தற்போது மாநில செயலாளராக பதவி வகித்து வந்த தற்போது அவர் வந்து kbalakrishnan விடுவிக்கப்பட்டு தற்போது சண்முகம் புதிய புதிய மாநில செயலாளராக அவர் பொறுப்பேற்று அவர் பொறுப்பு வாங்கியிருக்காங்க. வரலாற்று சிறப்பு மிக்க வாசாத்தி வன்கொடுமை வழக்கின் பல தீர்ப்பு தீர்ப்பை பல ஆண்டுகளாக போராடி அவர் பெற்ற வந்த பெற்று தந்த வந்த தகவலை பதிவு பண்ணலாம். அதே போல டெல்லி விவசாயி போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்க போராட்டங்கள்ல முன்னிருந்து களத்தில் இருந்து இந்த போராட்டத்தை பண்ணியிருக்காரு. இவர் தற்போது தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாநில தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிய மத்திய குழு உறுப்பினருமாக தொடர்ந்து சண்முகம் பதவி வகித்து வர்றாரு. தற்போது எண்பது பேர் கொண்ட மாநில குழு உறுப்பினர்கள் தற்போது சண்முகத்தை தேர்வு செஞ்சு அறிவித்த தகவல் தான் தற்போது தகவலை பார்த்துட்டு இருக்கோம். எழுபத்தி ரெண்டு வயதை எட்டிய kbalakrishnan அவரே இந்த பொறுப்புல தான் விலகிக்கிறார் அப்படின்னு முன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த தகவல் தான் தற்போது தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி கோபிநாத்.
கழக தலைமையிலே இருக்கிற எல்லா கட்சிகளோடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து தமிழகத்திலே பாஜகவை காலூன்றுவதற்கு மட்டுமல்ல, அதனை ஆணி வேரையே அறுத்தெறிகிற வரையிலே நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்கிற பணியை தொடருவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அடுத்ததாக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நம்முடைய புதிய மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலாளராக தற்போது சண்முகம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது புதிய மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சண்முகம் தமிழ்நாடு விவசாய சங்க மாநில தலைவரும் கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் பங்கேற்றிருக்கிறார் என்பதையும் நாம் பார்த்து வருகிறோம்.